நம்ம வீட்டில் துர்சக்திகள் இருக்கா, தெய்வ சக்தியை எப்படி நம்ம வந்து நிரந்தரமாக நிறைவுபடுத்துவது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதற்கு காரணம் என்ன, அதற்கு வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே நம்ம வெளியிலலாம் நம்ம போயிட்டு வருவோம், நல்லா ஜாலியாகவே போயிட்டு வருவோம். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த சுறுசுறுப்பு எங்கே போச்சு, அந்த ஒரு ஜோஷ் எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்த உடனே ஒரு மாதிரி சோகமாக ஆகிடும், இனம் புரியாத கவலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி சோர்வாக சோம்பலாக நம்ம போய் படுத்து தூங்கிடலாம். நமக்கு எந்த வேலையும் செய்ய பிடிக்கல, ஐயோ எனக்கு சமைக்க தோண மாட்டேங்குதே, ஐயோ எனக்கு எதுவுமே செய்ய தோண மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் நிலவிக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? ஸோ இதற்கு காரணம் என்ன, இது வந்து எதனால் நம்ம வந்து தீர்க்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே துர்சக்திகள் அப்படின்னு வந்து சொல்கிறது எதனால் வரும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தீய தீய ஒரு செயல்கள், தீய ஒரு உள்ளங்கள், இல்லை தீய ஒரு துர்நாற்றம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். மற்றவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சா அது நல்ல குணம், ஐயோ இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு வந்து நினச்சா அது தீய குணம், அவ்வளோதாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். வீடு அப்படின்னாலே ஆலயத்திற்கு நிகர் இல்லையா? அதனால் ஆலயத்தை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருப்போமோ அதே போல் வீட்டையும் நம்ம வந்து சுத்தமாக வைக்கணும். தினமுமே வந்து நம்ம வீட்டை வந்து சுத்தம் செஞ்சுக்கணும், சுத்தமாக வந்து பெருக்கணும், நம்ம பொருள் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதை விட்டுட்டு வந்துட்டு அழுக்கு துணி ஒரு மூலையிலையும், இல்லை ஈ கொசுலாம் மேய்க்கிற மாதிரி சாப்பாட்டு தின்பண்டங்கள் அங்கேயும் இங்கேயும் சிதறி கிடக்கிறது, அப்படியும் இல்லையா கிச்சனை சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது, ஷூ சாக்ஸ் எல்லாம் கழட்டி ஒழுங்காக இது பண்ணாமல் வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் கண்ட இடத்துலையும் போடுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு துர்நாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் போக்கணும் அப்படின்னா தினமுமே சுத்தமாக பெருக்கி அந்த வீட்டையே நம்ம வந்து சுத்தம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலை மாலை இரு வேளையும் நம்ம வந்து அந்த கடவுளை இறைவனை பூஜை செய்யணும். நம்ம சாம்பிராணி போடணும். அந்த சாம்பிராணி வந்து எதற்கு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனதை தூய்மையாக்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் வர அந்த வாசனை பொருள்களை வந்து சேர்த்து நம்ம சாம்பிராணி போடக்குள்ள அந்த வீடே வந்து வாசனையாக இருக்கும் இல்லையா? அது வந்து ஒரு வகையான ஒரு மன நிம்மதியை வந்து கொடுக்கும். அந்த மன நிம்மதியை வந்து கொடுத்துருச்சுன்னா அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துட்டு ஒரு மோட்டார் ப்ராசஸ் ஆகிற மாதிரி தான், நம்ம ஒரு மிஷின் ப்ராசஸ் ஆகிற மாதிரி தான். நம்மளுடைய மனம் வந்து தூய்மையாக இருந்தது, நிம்மதியாக இருந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையுமே நடக்கும். நம்மளுடைய உடலும் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை.
நல்லதையே பேசுங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே பாருங்க அப்படின்ட்டு சும்மாவா சொன்னாங்க? நம்ம பேசுகிற வார்த்தைகள்லேருந்து எல்லாமே வந்து நன்மையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடே வந்து மணக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம பெரியவர்களாக இருக்கட்டும், இல்லை சிறியவர்களாக இருக்கட்டும், யாராகினும் நம்ம பேசுகிற வார்த்தை வந்து கொஞ்சம் நல்ல வார்த்தையாக இருக்கணும். பொறுமையை வந்து கடைப்பிடித்து கோபத்தை வந்து குறைச்சிக்கிட்டு நம்ம பேசுகிற வார்த்தையை நன்மையாக பேசி சுற்றம் எல்லார்கிட்டேயும் வந்து ஒரு பாசமாக எல்லார்கிட்டேயும் பேசி பாருங்கள். அதில் இருக்கிற ஒரு மன நிம்மதியே வேறு இல்லையா? இது எல்லாம் இருக்கக்குள்ள துர்சக்திகள் எப்படி நெருங்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதே தாங்க நானும் சொல்கிறேன். இது எல்லாம் இருக்கக்குள்ள துர்சக்திகள் எப்படி நெருங்கும்? நம்மை விட்டு ரொம்பவே தூரமாக போயிடும். இல்லை நாங்கள் எல்லாம் இப்படிலாம் தாங்க இருக்கோம், ஆனாலும் வந்து ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கே அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அது வெளியிலேருந்து உள்ளே வராங்க, யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வராங்க, வந்து நம்ம வீட்டில் வந்து இப்படி சுற்றி முற்றி பார்க்குறாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட இல்லாத பொருள் இவங்க கிட்ட இருக்கே அப்படின்ற ஒரு இது, நம்மக்கிட்டேயே இல்லை இவங்கெல்லாம் இதை வச்சுருக்கலாமா அப்படின்ற ஒரு இது, அப்படின்ற மாதிரி நிறைய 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 பொறாமை குணங்கள் இருக்குது. ஒரு தீய எண்ணங்களோடு நிறையா பேர் வருவாங்க இல்லையா? அவங்க வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா, இல்லை அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி நம்ம வீட்டில் வந்து உட்காந்து அழுவுறது, இந்த மாதிரி நிறைய தீய செயல்கள் வந்து என்ன செய்யும்னா அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வருமாம். அதெல்லாம் தான் வந்து நமக்கு ஒரு நெகட்டிவான ஒரு வைபை வந்து கொடுத்துருமாம். ஸோ அதெல்லாம் போக்குறதுக்கு தான் நம்ம காலை மாலைன்னு இரு வேளைகளும் நம்ம வந்து பூஜை செஞ்சு அந்த சாம்பிராணி தீபத்தை வந்து நம்ம பண்ணக்குள்ள எவ்வளவோ நன்மைகள் நடக்கும். அந்த ஒரு தீய குணங்கள், அழுகை, தீய செயல்கள் எல்லாமே நம்ம விட்டு போய் அந்த வீட்டை விட்டு போய் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மூலயமா தெய்வங்கள் நிறைந்திருக்கும் நம் இல்லத்தில் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.